துணிச்சலோடு நீங்கள் ஜெபித்து என் ஆத்துமாவை திரும்ப தாரும் என்று சொல்லி, இல்ல அவங்க ஆத்துமாவை திரும்ப தாரும் ஆண்டவரே என்று சொல்லி முழங்காலிலே விசுவாசத்தோடு சத்தமிட்டு ஜெபித்தால் கர்த்தர் எலியாவின் தேவன் அந்த சத்தத்தை கேட்டு எப்படி அந்த பிள்ளையாண்டானை எழுப்பினாரோ அப்படியே சாட்சிகளை எழுப்புவார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, எலியாவின் ஜெபம் ஒரு துணிச்சலான ஜெபமாக எப்பொழுதும் இருக்கும். கர்த்தர் அவரை சாரிபாத் என்கின்ற ஊருக்குள்ளாக செல்ல அனுப்புகின்றார். அவர் அந்த ஊரின் வாசலுக்குள்ளாக செல்லும் பொழுது அங்க ஒரு அம்மா விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா விறகு பொறுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னா கேட்கிறாரு. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, என் வீட்டுல கொஞ்சோண்டு மாவு இருக்கு, கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்கு, ஏதோ நாங்க அப்பத்தை சாப்பிட்டுட்டு செத்து போலான்னு நானும் என் மகனும் நினைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது எலியா தீர்க்கதரிசி சொல்றாரு, எனக்கு ஒரு முதல்ல ஒரு தண்ணி கொண்டு வாமா அப்படின்னு சொன்னதுமே கொஞ்சம் தண்ணியை கொண்டு குடிச்சிட்டு எனக்கு இதுல ஒரு சின்ன அப்பம் செஞ்சு கொடுமா என்று சொல்றாரு. அந்த அம்மா யோசித்திருக்க கூடும், எனக்கு இருக்கிறதே கொஞ்சம் அப்பம் கொஞ்சம் எண்ணெய், இதை நானும் என் மகனும் சாப்பிட்டு மரித்து போகலான்னு நினைக்கும் போது இவர் வேற கேட்கிறாரே அப்படின்னு யோசித்து ஒண்ணுமே சொல்லலைங்க. அவங்க அப்படியே போய் எலியா தீர்க்கதரிசி என்ன சொன்னாரோ அப்படியே அவர் அப்பத்தை சுட்டு எலியா தீர்க்கதரிசியின் இடத்திலே கொடுக்கின்றார். அந்த மழை பொய்யும் வரை, தேசத்திலே பஞ்சம் தீரும் வரை அந்த வீட்டிலே மாவும் குறையவில்லை, எண்ணெயும் கலசத்திலே குறையவில்லை. அப்படியாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கின்றார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்ததுமே அந்த வீட்டுல ஒரு பிரச்சனை வருதுங்க. அந்த மகன் மரித்து போகின்றான். அப்போ எலியா தீர்க்கதரிசியின் இடத்துல வந்து சொல்றாங்க, ஐயா நான் ஏதாவது கேட்டேனா உங்க இடத்துல, நாங்க அப்பவே சாப்பிட்டு மரித்து போயிருக்கலாம், நீங்க வந்தீங்க இதெல்லாம் செஞ்சீங்க, இப்போ என் மகன் மரித்து போயிருக்கிறானே என்று சொல்லும் பொழுது எலியா தீர்க்கதரிசி அந்த மகனை எடுத்துக்கொண்டு மாடியிலே சென்று செய்கின்ற ஜெபத்தை 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 20வது வசனத்திலே பார்க்க முடியும். என் தேவனாகிய கர்த்தாவே, நான் தங்கி இருக்க இடம் கொடுத்த இந்த விதவையின் மகனை சாக பண்ணினதினால் அவளுக்கு துக்கத்தை வருவித்தீரோ என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவர் சொல்றார் 21வது வசனத்திலே, அந்த பிள்ளையின் மேல் 3 தரம் குப்புற விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். 22வது வசனத்திலே, கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார், பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான் என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த இடத்திலே இதற்கு முன்பதாக வேதாகமத்திலே மரித்தவர்கள் உயிரோடு எழுந்தது கிடையாது. ஆனா எலியா தீர்க்கதரிசி அங்கே சொல்லுகின்றார், எனக்கு தங்க இடம் கொடுத்த இந்த வீட்டுல இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதே என்று கர்த்தரிடத்திலே துணிச்சலாக அவர் திரும்பவும் அந்த மகனுக்கு ஆத்துமாவை தாரும், உயிரை தாரும் என்று சொல்லி கதறி ஜெபித்து அதை கர்த்தர் கேட்டபடினாலே கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான் என்று சொல்லி வேதாகமத்திலே பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சில சூழ்நிலைகள், சில ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்ததுமே இது பிழைக்காது அப்படின்னு சொல்லி நாம் அப்படி தட்டி கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா துணிச்சலோடு நீங்கள் ஜெபித்து என் ஆத்துமாவை திரும்ப தாரும் என்று சொல்லி, இல்ல அவங்க ஆத்துமாவை திரும்ப தாரும் ஆண்டவரே என்று சொல்லி முழங்காலிலே விசுவாசத்தோடு சத்தமிட்டு ஜெபித்தால் கர்த்தர் எலியாவின் தேவன் அந்த சத்தத்தை கேட்டு எப்படி அந்த பிள்ளையாண்டானை எழுப்பினாரோ அப்படியே சாட்சிகளை எழுப்புவார். இந்த ஒரு துணிச்சலான ஜெபத்தை நாமும் செய்ய கர்த்தரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எலியாவின் தேவனே, எங்கள் தேவனாக இருக்கின்றவரே, இப்பொழுதும் கர்த்தாவே சூழ்நிலைகளை கண்டு நாங்கள் சோர்ந்து போய் ஜெபிக்காமல் கர்த்தாவே நீர் எங்களை திரும்ப உயிரடைய செய்யும் என்று சொல்லி நாங்கள் உற்சாகத்தோடு ஜெபிக்க எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.